வணக்கம். நம்ம சேனல் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கம். பெண்கள் செய்யவே கூடாத தவறுகளில் இந்த ஒரு தவறு மிக மிக முக்கியமான ஒரு விஷயம், செய்யவே கூடாத ஒன்று. அதுவும் சமையல் அறையில் அரிசியை சுத்தம் செய்யும் பொழுது இந்த ஒரு விஷயத்தை தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. இந்த ஒரு தவறை மீண்டும் மீண்டும் நம்ம செஞ்சுக்கிட்டே இருந்தோம்னா வறுமை உண்டாகும் அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம சேனல் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கம். பெண்கள் செய்யக்கூடாத தவறு, மிக மிக முக்கியமான தவறு, அதுவும் சமையல் அறையில் செய்யக்கூடாத தவறு அப்படின்னு நிறையவே இருக்குது. பொதுவாகவே எல்லாருக்குமே சில விஷயங்கள் செய்யக்கூடாது அப்படின்னு தெரியும். ஆனால் சில விஷயங்கள் தவறு அப்படின்னு தெரியாமலேயே அதை நம்ம செஞ்சுக்கிட்டே இருப்போம். சொல்லிக் கொடுப்பதற்கு நம்மளுடைய முன்னோர்கள், நம்ம வீட்டில் பெரியவங்க இல்லாமல் இருக்கிறதுக்கு தான் ஒரு காரணமாக இருக்குது. செய்யக்கூடாத தவறுகளை பழக்க வழக்கங்களாகவே நமக்கு பழகி விட்டு விடுவார்கள். புதியதாக கற்றுக்கிட்டு செய்வதற்கு எதுவுமே இருந்திருக்காது அப்படின்னே சொல்லலாம். நம்மளுடைய அம்மாவும் பாட்டியும் என்ன செய்கிறார்களோ அதை பார்த்துட்டு தான் அதன்படி நம்மும் நம்மளுடைய வீட்டில் சில வழிமுறைகளை பின்பற்றினோன்னாவே நமக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் அப்படிங்கிறது கட்டாயமாக குறையும் அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. இப்போது சமையல் அறையில் என்ன பண்ணக்கூடாது, அதுவும் குறிப்பாக அரிசியை சுத்தம் செய்யும் பொழுது, கழுவி சமைக்கும் பொழுது என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஊற வைத்த அரிசியை சில பெண்கள் கழுவும் பொழுது பயபக்தியோடு கழுவ மாட்டாங்க. அரிசி அப்படிங்கிறது ரொம்பவே சாதாரண விஷயம் கிடையாது. அது வெறும் அரிசி கிடையாது, அன்னபூரணியின் மறு உருவம் தான் அந்த அரிசி. விவசாயிகள் அவங்களுடைய வியர்வையை சிந்தி விளைய வைப்பது தான் அந்த அரிசி. அந்த பசியை போக்குவதும் நம்மளுடைய பசியை போக்குவதும் அந்த அரிசி தான். இத்தனை மகத்துவங்கள் அந்த அரிசிக்கு இருக்குது அப்படிங்கிறத மறந்துட்டு அரிசியை கழுவும் பொழுது கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லாமல் அந்த அரிசியை கழுவி தண்ணீரை வடிக்கும் பொழுது அரிசியை நிறையவே அந்த சிங்கில் சிந்திடுவாங்க. இவர்கள் அரிசியை கழுவிட்டு போனோன்னு அந்த சிங்கை பார்த்தோன்னா நிறையவே அரிசி அங்கும் இங்குமாக சிதறி கிடக்கும். முடிந்தவரை பெண்கள் அரிசியை கழுவும் பொழுது பொறுப்போடு கழுவி ஒரு அரிசியை கூட சிந்தாமல் அந்த உலையில் யார் போடுறாங்களோ அந்த வீட்டில் செல்வ செழிப்பு அப்படிங்கிறது எப்பொழுதுமே நிறைந்திருக்கும் அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. அந்த பெண் அப்படிங்கிறவங்க கட்டாயமாக பொறுப்புள்ள ஒரு பெண்ணாகவே இருப்பாங்க அப்படிங்கிறது முதலாவது ஒரு விஷயமாக பார்க்கப்படுது. அரிசியை கழுவும் பொழுது நிச்சயமாக ஒரு அரிசி கூட சிந்தாமல் அதை கழுவுவது அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயமாக பார்க்கப்படுது. சிந்தி சிந்தி கழுவும் பொழுது நிச்சயமாக வறுமை உண்டாகும் ஒரு செயலாகவே அது இருக்கும் அப்படிங்கிறதுனால முடிந்தவரை அரிசியை சுத்தம் பண்ணி தண்ணீர் விட்டு கழுவி அதை உலையில் போடும் பொழுது ஒரு அரிசி கூட சிந்தாமல் பார்த்துக்கொள்வது மிக மிக முக்கியம் அப்படின்றது தான் இந்த பதிவில் நான் சொல்ல வரேன். நிறைய பேர் பதிவை கேட்டுட்டு நீங்கள் சொல்கிறபடி தான் நாங்கள் செய்கிறோம், எங்கள் வாழ்க்கையில் பல மாற்றங்கள் நடக்குது, எங்கள் வாழ்வில் மாற்றங்கள் நடைபெறுவதற்கு நீங்கள் ஒரு காரணமாக இருக்கீங்க, ரொம்ப நன்றி அப்படின்னு நிறைய பேர் மெயில் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.